Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் சுவையான mutton குழம்பு எப்படி டேஸ்டாகவும் சூப்பராகவும் வைக்கலான்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு mutton குழம்பு recipe போட்டிருக்கோம். இது டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி சேர்த்துருக்கோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 1/4 டீஸ்பூன் கசகசா, 10 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிற இஞ்சி, கூடவே 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை எடுத்து வச்சிருக்கோம், சேர்த்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகாய், 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலை எடுத்து வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வதங்கி வரணும் தேவையில்லை, கொஞ்சமாக வதங்கி வந்தாலே போதும். பாருங்க, தக்காளியோட தோல் வெளியில வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாலே போதும். ரொம்ப கொரகொரப்பா இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, மீடியமா இருக்கணும். இப்போ அதே பேன்லயே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீரை சேர்த்துக்கிறேன். கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெங்காயம் இப்போ நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கி நம்ம செஞ்சது தான், அதனால ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக எண்ணெயில கலந்து விட்டால் போதும். நம்ம சேர்த்துருக்க எண்ணெயில பிரிஞ்சு மேலே வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டால் போதும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 2 ஸ்பூன் mutton மசாலா, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. இப்போ நம்ம கறி சேர்த்துக்கலாம். இன்னைக்கு 1 kg அளவுக்கு தான் mutton குழம்பு செய்ய போகிறோம். குக்கரில் கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வேக வச்சிடலாம். பாருங்க எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்னு. 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்ல இல்லை, ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து வச்சுட்டு கறியை மட்டும் இப்போ தனியாக எடுத்து வச்சு நம்ம சேர்த்துக்கலாம்.
கறியை நல்லா 2 மினிட்ஸ் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம கறி வேக வச்சோம்ல அந்த தண்ணியை மட்டும் சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். உங்களுக்கு குழம்பு கொஞ்சம் நிறைய வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு கூட சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எடுத்து இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்கள், குழம்புல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு.
பார்த்துடலாம்.
குழம்பும் நல்லா திக்னஸாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த மட்டன் குழம்பு சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.